ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்களா கொடுமையை? செடி வளரல, பூ பூக்கலை, காய் காய்க்கலை அப்படின்னு ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து செஞ்சு நம்ம காய் பிடிக்க வச்சா இந்த பழைய நோகாமல் வந்து நொங்கு தின்னுட்டு போயிடுதுங்க. நம்மளுடைய காய் எல்லாமே பாழாக்கிடுச்சு பாருங்கள் இந்த பழைய. இதுக்குள்ளே பந்து நீங்கள் உடச்சி பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே புழு தாங்க இருக்கும். இந்த பழ ஈயை பிடிக்க நிறைய ட்ராப்லாம் இருக்குங்க. அது நம்ம மாடி தோட்டத்தில் கீழே விழுந்து உடஞ்சிடுச்சு. இந்த பழ ஈயை எப்படி நான் கண்ட்ரோல் பண்ணி இந்த காயை அறுவடைக்கு எடுத்துகிட்டு வரேன் என்பதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ நான் இதுக்கு எடுத்துக்கிட்டதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய காட்டன் பேக்குங்க. அதாவது மஞ்சள் பையெல்லாம் இருக்கும்ல, அந்த மஞ்சள் பையை கட் பண்ணி ரெண்டாக ஸ்டாப்லர் போட்டு எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து மிஷினில் கொடுத்து தச்சு கூட வச்சுக்கலாம். இதே மாதிரி ஒரு பேக்காக ரெடி பண்ணிக்கிட்டேன். இந்த பேக்கை பிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் இதை மாதிரி, அதாவது அந்த பாலினேஷன்லாம் நடந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் பிஞ்சு பெருசாகும்ல, அந்த கட்டத்தில் வந்து இதே மாதிரி போட்டு மாட்டி கட்டி விடணும். இப்படி கட்டிட்டீங்க அப்படின்னா அந்த பழையால் இதுக்குள்ளே போகவும் முடியாது, இதுக்கு உள்ளே போயிட்டு ஓட்டையும் போட முடியாது. இதை மாதிரி பாருங்கள், பிஞ்செல்லாம் எந்த அளவுக்கு தரமாக இருக்குன்னு. இந்த மாதிரி தரமாக வளர்ந்த பிஞ்சை அது பாழாக்குனா நம்மளுக்கு மனசு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இப்போ பாருங்கள், அவனால் ஒன்றுமே பண்ண முடியாது. இதை மாதிரி இறுக்கி கட்டிட்டோம் அப்படின்னா அந்த பழைய வந்து இதில் ஓட்டை போட்டு முட்டையை வைக்கவே முடியாதுங்க. எல்லாத்தையும் கட்டியாச்சுங்க. இப்போ ஒரு 10 நாள் கழித்து இப்போ நம்ம அவுத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
இங்க பாருங்க, செம்மையாக வந்திருக்கு. இப்போ சூப்பராக நம்ம பழ ஈட்டை வந்து பாதுகாத்துட்டோம். இங்கே பாருங்கள், அழகாக எந்த பிரச்சனையும் இல்லை. அழகாக சேஃபாக நம்ம இதை அறுவடை பண்ண போகிறோங்க. மக்களே, இப்போ நம்ம சூப்பராக வந்திருக்கக்கூடிய நம்ம பீர்க்கங்காயை கட் பண்ணிக்கிறோங்க. பாருங்க, இங்கே இருக்குது பாருங்க பீர்க்கங்காய். இதையும் நம்ம கட் பண்ணிப்போம். பீர்க்கங்காய் வேட்டைங்க. எல்லா பீர்க்கங்காயும் நம்ம கட் பண்ணிப்போம். அங்கே ஒன்று இருக்குது, அதையும் கட் பண்ணுவோம்.
நீங்களும் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு 10 பேருக்கு ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க, அவங்களும் பயன்பெறட்டும். Thank you.